ஒரு அணில் தன்னுடைய மூன்று குட்டிகளோட ஒரு பெரிய மரத்துல கூட்டுல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்குது. ஒரு நாள் மிகவும் அதிகமான மழை பெய்யுது. அந்த மழையில அந்த மரத்தோட கிளை உடைஞ்சு கீழே விழுற அந்த அணில் அந்த இடத்துலயே உயிரை விட்டது. தான் தாய் இறந்தது கூட தெரியாம அந்த அணில் குட்டிங்க கூட்டிலே உக்காந்துட்டு இருக்குது, நம்மளுடைய தாய் வரும் வரும்னு. மிகவும் சோகமா இருக்கு, நம்மளுடைய தாயை காணோமேன்ட்டு. அப்ப அங்க வர ஒரு அணில் இந்த அணில் இறந்து கிடக்கிறத பார்த்து மரம் ஏறுறப்போ அந்த மூன்று குட்டிகளையும் பாக்குது. தாயை இழந்த அந்த குட்டிகளையுமே நாம தான் பாத்துக்கணும்னு அந்த குட்டிகளுக்கு உணவு கொடுத்து ரொம்பவும் சந்தோஷமாவும் பாசமாவும் பாத்துக்குது. நாட்கள் செல்ல செல்ல அந்த அணில் குட்டிகள் கொஞ்சம் கொஞ்சம் வளர்றாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு குருவி, இது உன்னுடைய குட்டிகள் இல்லையே, நீ ஏன் இவ்வளவு அன்பா வளர்க்குறேன்னு கேக்குது. தாய்மை காட்டுறதுக்கு அது தன்னுடைய குட்டிகளா இருக்கணும்னு அவசியம் இல்ல, அது பாசம் காட்டுற உணர்வு இருந்தா போதும், இதுவும் என்னுடைய குட்டிகள்னு அன்பா சொல்லு.